Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி ஆனியன் வெங்காய பஜ்ஜி எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். பெரிய வெங்காயத்தை எடுத்து தோலை உரிச்சிட்டு ஒரே திக்னஸாக மெதுவாக பிரியாத அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். இதுமாரி பிரியாத அளவுக்கு நான் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இரநூறுவா கடலை மாவு, பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக அரை ஸ்பூன் சோடா மாவு, தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு இந்த பதத்தில் கரைச்சி வச்சுக்கணும். நான் ஒரு கரண்டி தோசை மாவு, இட்லி மாவு அதோட ஊற்றி மாவெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த பதத்தில் கரைச்சி வச்சுக்கணும். பஜ்ஜி சுடுறதுக்கு எண்ணெயை காய வச்சுருக்கேன். இந்த எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி கோரி அதில் ஊற்றணும். எண்ணெய் மாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒன்று சேர கிளறிக்கணும்.
வெங்காயத்தை எடுத்து ரெண்டு பக்கம் நல்லா புரட்டிட்டு சூடான எண்ணெயில் போடணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூப்பராக ரெண்டு பக்கம் முறு முறுன்னு வெந்துச்சு. பஜ்ஜி எடுத்துங்க. மழைக்கு சூப்பரான onion bajji தேங்காய் சட்னியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.